நீலவேணி அக்கா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன வேலைய ஆரம்பிச்சிட்டேன் நான் வரத்துக்குள்ளாரையே.
ஆமா கண்ணு, ஆரம்பிச்சிட்டேன். இனி குளிர்ல வர்றதுக்கு லேட்டா வர, நான் அதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
எங்க குளிர்ல எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது.
அது வேணும் உண்மைதான், எந்திரிக்கிறது பயங்கர கஷ்டமா தான் இருக்குது.
இப்ப எல்லாம் 18 17 டிகிரின்னு போகுது, ரொம்ப குளிருது. ஊட்டியெல்லாம் ஐஸ் கட்டியா வந்துருச்சுமா.
வந்திருக்கான்னு இந்த அடுத்த கண்ணு. ஆமா, ஐயோ அம்மா, வெளிநாட்டுல பத்தி அந்த கார் எல்லாம் இதாகுது.
எங்க அதுக்குள்ள அது வெளிநாடு இல்ல, ஊட்டி.
ஊட்டி இல்ல வெளிநாட்டுலயும் யாரெல்லாம் பரவாயில்ல நிறுத்துறாங்க.
ம் ம்
போக முடியலையாம்மா மேகமூட்டம் இதுனால.
ஊட்டியெல்லாம் வந்து ஐஸ் கட்டியவே ஆரம்பிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் அங்க எப்படி அங்கெல்லாம் போக கூடாது,
ஜாலியா தான் இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு கஷ்டம், சும்மா சுத்தி பார்க்க போறவங்களுக்கு ஜாலியா தான் இருக்கும்.
கஷ்டம்தான். அவங்களும் கஷ்டம் இல்லை. ஐயோ அப்பா, ஐஸ் ஆகணும்னா எப்படி இதாகும்?
சரிம்மா, இன்னைக்கு என்ன சமையல் ஸ்பெஷல்?
வெசல வந்து நானே நான் இதுலயே சட்னி செஞ்சு செஞ்சு உங்களுக்கு காட்டியிருப்பேன். வேற எங்க செஞ்ச மாதிரி சட்னி நானும் ஒரு நாளைக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணலான்னு இன்னைக்கு வந்து கொத்தமல்லி சட்னி தான் செய்ய போறேன். வெங்காயம்லாம் போடாத செஞ்சு பார்க்கலான்ட்டு யூடியூப்ல பார்த்தேன். பார்க்கும் போதே செம்மையா இருந்தது. சரி, அதே மாதிரி நாமளும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு உங்களுக்கு சொல்றேன்.
ஓகே. இன்னைக்கு வேற ஒருத்தங்க செஞ்சதை சமைச்சு நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு.
பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றோம்.
நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்க செஞ்சு பார்க்கலாம்.
செய்யுங்க. நல்லா துவையல் தான் நல்லா இருக்கும். ஒரே மாதிரி செய்யக்கூடாது, ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி செய்யறது நாமளும் பார்த்து கத்துக்க வேண்டியதுதான்.
வீடியோ வந்து முழுசா பாருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் 1 மில்லியன் வரதுக்கு வந்து இன்னும் 1 லட்சம் தான் பெண்டிங் இருக்கு. ஸோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
புது வருஷம் வந்து 2026 வந்துன்னா நமக்கு 1 லட்சத்தையும் கொண்டுருங்க.
1 மில்லியன். ஆமா
1 மில்லியன் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு பாராட்டு விழா கொண்டாடலாம்.
ஆமா, இங்க பாருங்க, இது வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியே இருக்குது. ஆமா, அடுத்தது ஒண்ணு வரவே மாட்டேங்குது.
அதுக்கப்புறம் ஆமா
அதான் நீங்க ஃபுல் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதுக்கு நீங்களும் சொல்லுவீங்க, அம்மா விதமா நீங்க போடுங்கம்மான்னு சொல்லுவீங்க. ஐடியா கொடுக்க ஆள் இல்ல. ஐடியா நீங்க மாத்தி மாத்தி அம்மாவுக்குலாம் கொடுத்தீங்கன்னா தான் நான் அது மாதிரி செய்ய முடியும். நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நல்லா வேற ஏதாச்சும் என்ன ஏதாவது ரெசிபி இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, அடுத்து செஞ்சிடலாம். இனிமேல் கமெண்ட்ல போடுறதை நம்ம செய்யறோம். ஓகேவாம்மா?
செய்யறோம். ஆமா,
சரிம்மா, இப்போ சமையலுக்கு என்ன எடுத்திருக்கு?
இப்ப வந்து கொத்தமல்லி தழைக்கண்ணே இந்த குச்சியில பொரிச்சிருவோம். ஒரு கட்டு கொத்தமல்லி தழை.
ஓகே, எவ்வளோக்கு வாங்கினேன்?
இது கட்டு பெருசா 5 ரூபான்னு ஒன்று பெரிய கட்டு. இதுல பாதி தான், இன்னும் பாதி அங்க இருக்குது.
ஓகேம்மா, சரி, சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். அதை விட்டு எங்கள் அம்மா பாருங்க, நாயம் காலையிலேயே சமையலை விட்டுட்டு நாயம் நல்லா அடிக்கிறம்மா.
அவர் என்ன பண்றது, வெளியே போனா தெரிஞ்சுக்கிட்டா ரெண்டு வார்த்தையாவது பேசுவோம்.
சரிம்மா, எல்லாம் தயாரா?
தயார் சாமி, சட்னிங்க பொருள் எடுத்துட்ட மாதிரி பாருங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு கொத்தமல்லி தழை நல்லா பொரிச்சு ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு 4 பெரிய தக்காளி.
தக்காளியெல்லாம் என்னம்மா விலையில இருக்கு?
தெலுங்கு சந்தையில் 70 ரூபான்னு சொன்னாங்க.
ம்.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க 50 ரூபாய்க்கு போடுறோமா, உனக்கு 40 ரூபாய்க்கு போடணும், எனக்கு 40 ரூபாய்க்கு போட்டேன் அப்படின்னு தம்பி.
உங்க ஊர்ல எல்லாம் தக்காளி என்ன விலை விற்குதுன்னு சொல்லுங்க.
ரேட்டுன்னு சொல்லுங்க. எங்கள் ஊரில் 70 ரூபா, 50 ரூபா, 60 ரூபாய்க்கு விற்கிது.
ம். சின்ன வெங்காயமும் 70 ரூபா.
ஆமாம், சின்ன வெங்காயமே 70 ரூபாய்க்கு வந்துருச்சு.
சரிம்மா. சரி, வேற
இது இப்போ சட்னி தேவையான பொருள். கொத்தமல்லி தழை ஒரு கட்டு, காரத்துக்கு 4 பெரிய பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, பர கொத்தமல்லி, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, பூண்டு வேணால் ஒரு 3 கட்டி பூண்டு. இதுக்கு வந்து பூண்டு தான் நல்லா ஹை லெவலாக. வெங்காயத்துக்கு பதிலாக பூண்டு போட சொன்னாங்க. பூண்டு தான் ஒரு 3 கட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான் இன்றைக்கி நம்மளுக்கு சட்னிக்கு தேவையான பொருள். இதெல்லாம் வதக்கிடுவோம்.
என்ன லைட்ரு? அந்த பழைய லைட்டருக்கே தான் கை போகுது.
அது கையை அதுக்கே தான் போகுது, அதே பழகிருச்சு இல்லை.
ம்.
இப்போ இதை பார்த்தா
180 ரூபா கொடுத்து வாங்கினா, வாங்கி கொடுத்தா கண்ணாடியில பத்திரமா வச்சிருக்கிறதுக்காக கொடுத்தோம். ஒரு பொருள் வாங்கினா பயன்படுத்தணும்.
பயன்படுத்தலாம். ஒன்று போன வாட்டி ஒன்று எடுத்துக்கணும், ரெண்டு எடுத்து பழசு பண்ணிட்டு ரெண்டு ஒட்டுக்க போகக்கூடாதுல்ல. அதெல்லாம் ஒன்று போனா ஒன்று இது பண்ணிக்கலான்ட்டு
எப்படி பத்த வைக்கிறதுன்னு அப்படியே காமிமா. எப்படி பத்த வைக்கிறது சொல்லி கொடுத்துடலாம், அதை சொல்லி கொடுப்பாக்கலாம்.
சொல்லிக்கிட்டா.
ம்.
இப்போ பாரு, இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நிறுத்தி வச்சாச்சு. இதுதான் ஆன் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன்.
ஆன் சுவிட்சு.
ஒரு சின்னதாக ரவுண்டாக இருக்குது, அதை பிடிச்சி பற்ற வைக்க வேண்டியதான். பாருங்களேன், ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு. ஏன்னா தூரமாகவும் இருக்குது, பரவாயில்ல. இதுனா கூட இவ்வளோ பக்கத்தில் கொண்டு போய் இப்படி இப்படி அது உங்கள் அப்பா தான் மெயினாக. உங்கள் அப்பா தான் இப்படி வச்சு லடக்கு லடக்கு லடக்குன்னுட்டே தெரியும். உங்கள் அப்பாவுக்கு தான் சொல்லி கொடுக்கணும் இது. எனக்கு ஈஸி.
சரி, சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம்.
Super super.
ம். இது வந்து சார்ஜுமே போட்டுக்கலாம், டைப் சி சார்ஜரு. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல வந்து வியூ ப்ராடக்ட்னு ஒரு சின்ன ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வரும். இதோட விலை வந்து அதிகபட்சம் 150 ரூபா. நான் வாங்கினது 120. அம்மாவுக்கு வந்து இன்னும் நல்ல ப்ராடக்டாக 180 ரூபாய்க்கு வாங்கினேன். ஸோ நல்லதாகவே வாங்கிக்கோங்க 180 ரூபாய்க்கு. இது நான் வாங்கியே 1.5 வருஷம், இன்னும் சூப்பராக இருக்குது.
உனக்கு 1.5 வருஷத்துக்கு வருதுன்னா நான் 3 வருஷத்துக்கு வச்சுக்குவேன், 3-4 வருஷத்துக்கு.
அம்மா, இது நாம் பத்திரமா வச்சுக்கிட்டா எத்தனை வருஷம் தாங்குமா?
அதான் சாமி, நான் எதுவுமே பாங்காதான் வச்சுக்குவேன். நான் அவ்வளோ சீக்கிரம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ம்.
எனக்கு மனசே கேட்காது.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, சின்னதாக ஒரு ஐக்கான் மாதிரி இருக்கும். அதை தொட்டிங்கன்னா இதோட வியூ ப்ராடக்ட் வரும். இதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பாரு, இது வாங்கி எனக்கு 3 மாசமே இருக்கும். எவ்வளோ பத்திரமா கண்ணாடிக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறேன். நானும் பாங்க வச்சுக்குவேன். சீக்கிரம் அவ்வளவுமே எதுவும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். முன்ன ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சமையலுக்கு தேவையான எண்ணெய்.
எண்ணெய் இன்னும் மல்லித்தழை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்குவோம்.
இந்த மாதிரி நீங்க ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. ஒரே மாதிரி நம்ம செய்யறதுக்கு நாமளும் மாத்தி வித்தியாசமா ட்ரை பண்ணுவோம். சட்னி சட்னி தான், கொஞ்சம் மாத்தி வித்தியாசமா ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போமே, டேஸ்ட் எப்படிதான் வருதுன்னு நாமளும் பார்த்துக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு பாருங்க வறுத்துருச்சு.
அவ்வளோ போட்டு இவ்வளோ ஆயிடுச்சு.
இப்படிதான் சுண்ட வைக்கணும்.
ஓகே,
இந்த மாதிரி வறுத்துக்கணும். வறுத்தாச்சு, இதை எடுத்துருவோம். இந்த மாதிரி வறுத்துடுங்க.
ஒரு கைப்பிடி போட்டு கடைசியில் ஒரே ஒரு உருண்டை தான் எடுத்திருக்கோம்.
ஒரு உருண்டை. ஏன்னா நான் வந்து அப்படியே போட்டு பெரட்டி எடுத்துருவேன். இது வந்து நல்லா வறுத்து காட்டியிருந்தாங்க. சரி, அதே மாதிரி நாமளும் வறுத்து செய்வோம் அப்படின்னு தான் இன்னைக்கு வறுத்துட்டேன் நல்லா. இந்த வெங்காயம், இது வெங்காயம், வெங்காயம் இந்த பூண்டு இதுக்கெல்லாம் வதக்கிக்குவோம்.
அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய்.
இதுக்கு என்ன 2 ஸ்பூன் வேணும் பாருங்க. எடுத்து வச்சது இது எல்லாமே வதக்கணும். இது கூடயே தக்காளியும் போட்டு வதக்குவோம். இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் தான் போடுவேன். இஞ்சி நிறைய போட்டால் இஞ்சி வாசம் அடிக்கும். அதனால பச்சை மிளகா தெரிக்கும். பச்சை மிளகா தெரிக்கும். நம்ம அது கூட இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்க வதக்கும். பூண்டு நம்ம எந்த அளவுக்கு நிறைய சேர்த்துனோமோ அந்த அளவுக்கு நமக்கு வாயு பிரச்சனைலாம் இருக்காது. இந்த வயிறு மந்தாரமா இருக்கிறது, உப்புசமா இருக்கிறது, இதெல்லாம் நமக்கு பிரச்சனையே வராது. அதனாலதான் இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் குழம்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுங்க. குழந்தைங்க இருந்து பெரியவங்க இருந்து அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். குழந்தைங்க நை நைன்னு அழுவாது. குழந்தைங்களுக்கு நல்லா உடம்புலாம் ஃப்ரீயா, வயிறுலாம் ஃப்ரீயா இருக்கும், நல்லா இருக்கும். இல்ல குழந்தைங்க வயிற்று வலிக்கு அழுவு, நமக்கு என்னதுனே தெரியாது. சோறு ஊட்டுறீங்களா, கொஞ்சம் ரசம் ஊற்றி ஊட்டுங்க. ஏன்னா அதில் பெருங்காயம், சீரகம், மிளகு நம்ம எல்லாம் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் ரசத்துலையும் சாப்பிட வைங்க. அப்பதான் குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
இதை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கணுமா?
அவன் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா பூண்டு நல்லா செவக்க வணங்கிருச்சு. இது கூட தக்காளியும் போட்டு, 4 தக்காளியும் போட்டு நல்லா வதக்குவோம். தக்காளியுமே நல்லா தக்காளி தொக்கு மாதிரி நல்லா வதக்கிக்கணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா நம்ம கொடுக்கும். பச்சை வாசம் போடுற அளவுக்கு நல்லா வதக்கணும். நான் அதுதான் பாருங்க குட்டி குட்டியா கட் பண்ணி போடுறேன்.
ஸோ இப்போ இந்த 4 தக்காளி அரைச்சிக்கலாம்.
இந்த 4 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கலாம்.
அதான் இப்படியே வணக்கி இதையே சாப்பிடலாம் போல. இதையே வணக்கி தொக்கு மாதிரி சாப்பிடலாம் போல.
அவ்வளவுதான். நல்லா சோறு தக்காளி வந்து நல்லா தொக்கா வணங்கிடணும். நல்லா தொக்கு பதத்துக்கு வணங்கிடுச்சு, அவ்வளவுதான். இப்ப இதே இதுலயே கொட்டிக்கலாம்.
வீட்டுக்கு பெருமாள் சாமி வந்திருக்காங்க. பெருமாள் சாமி
வீட்டுக்கு பெருமாள் சாமி வந்திருக்காரு. நேற்று கறி சாப்பிட்டு இல்லைன்னா பெருமாளை உள்ள கூப்பிடலாம், ஐயப்பனை கூப்பிடலாம். மணிகண்டா, நேத்தா சிக்கன் சாப்பிட்டோம் மணிகண்டா. வீடு வேற வலிக்கல, இல்லைன்னா மணிகண்டா உள்ள கூப்பிடுவேன். வீடு வேற வலிக்கல.
பெருமாள் சாமி ஐயப்ப சாமியை பார்க்க போறாப்படி. சாமி சரணம்.
சாமி சரணம். சாமி பாருங்க, ஜன்னல் இருந்துட்டு பாருங்க.
வீடு தேடி சாமி வந்திருக்கா அப்படி.
ஆமா,
அருள் கொடுத்துட்டு போங்க சாமி.
போயிட்டு வந்து சூப்பராக கொடுக்குறேன்.
கொடு அருள். அந்த அருள் எப்படி பாக்குறது? இந்த ஐயப்பனை
ம்.
என்ன சாப்பாடு சாமி?
சட்னி புதினா கொத்தமல்லி சட்னி, சட்னி சாப்பாடு. நேற்று நைட்டு தான் ரசம் வச்சேன். இது கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோ.
இதாம்மா தூண்டு. ம்.
இவ்வளோ. ஓகே சாமி, இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இவ்வளோதாங்க சட்னிக்கு. உப்பு வந்து தக்காளி குடின்னு உப்பு போட்டு இப்போ வந்து இதை ஆற விட்டு நம்ம அரைச்சோம்னா கொத்தமல்லி சட்னி ready.
A few moments later.
அது ஆடுறதுக்குள்ள கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டேன் டைம்.
ஆமாம் தங்கம்,
ம்.
இதை அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, இதை அரைச்சி எடுத்துக்கோ.
ஓகே, நீ தயாரா?
சட்னி தயார். கொத்தமல்லி சட்னி வேறு
பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு.
வாசமும் செமையா இருக்குது. நல்லா வறுத்துட்டோம்ல, வாசம் நல்லா இருக்கு.
எப்பயும் செஞ்சா நீ செய்யறது ரெட் கலர்ல இருக்கிற மாதிரி இருக்கு, தக்காளி எல்லாம் இது போடுறதுனால. இப்ப நல்லா பச்சை கலர்ல நல்லா இருக்கு. ம்.
ஏன்னா பச்சை மிளகா போட்டுக்கிறோம், நல்லா வறுத்துட்டோம்ல கண்ணே, அதனால அது வந்து சிகப்பருங்க வரமிளகா போடுவேன், இது பச்சை மிளகா போட்டுருக்கிறேன்.
ம்.
அதனால
வாசனமும் சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்குது. கொஞ்சம் நக்கி பாரு
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்காக நான் டேஸ்ட் பார்த்து சொல்றேன். நல்லா சுருக்குன்னு இருக்கு.
எப்படி இருக்கு. நல்லா சுட சோறு போது தெரியும். தேஞ்சி சாப்பிட்டோம்னா
வேற லெவல் அல்டிமேட்டு.
ஆமா, கறி குழம்புலாம் பின்னாடி தான் நிக்கணும், முன்னாடி தான் சட்னி நிற்கும்.
நல்லா இஞ்சி எல்லாம் போட்டதுனால நல்லா சாப்பிட்டாலே காலையில சாப்பிட்டா மதியானம் 12 மணிக்கெல்லாம் பசி எடுத்துக்கும்.
பசிக்குங்க. ஏன்னா மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு நிறையா, நல்லா ஒரு மூலிகை சட்னி மாதிரி தான் இதெல்லாம் நல்லது உடம்புக்கு.
ம். கண்டிப்பா பார்த்தா நைட்டு சமைங்க. நைட்டு சுட சுட சாப்பாட்டுக்கு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டு தூங்குனீங்கன்னா காலையில 7 மணிக்கே பசி எடுத்துக்கும்.
ஆமா,
டாப் நாச், உண்மையாலுமே டாப் நாச். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சத்தியமா சொல்றேன், சூப்பரா இருக்கு.
போகாது. ஏன்னா நம்ம தேங்காய் போடல, கெட்டு போகாது.
ஓகே ஓகேம்மா. ம்.
ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நாமும் வேலைக்கு கிளம்புறோம்.
வேலைக்கு சாப்பாடு கட்டியாச்சாம்மா?
ஆமா சாமி.
இந்த தூக்கு போசி எல்லாம் கொண்டு போக மாட்டீங்களா? அந்த காலத்துல எல்லாம் தூக்கு போசி தானே யூஸ் பண்ணுவியா?
ஆமா,
நானே ஸ்கூலு ஒரு 7வது 8வது படிக்கிற வரைக்கும் தூக்கு போசியில தான் எனக்கு போட்டு கொடுத்துடுவேன் தெரியுமாவா?
எனக்கு தூக்கு போட்டு கொடுப்பேன்.
தூக்கு போசியும் கொண்டு போயிருக்கேன். ஒரு 8வது வரைக்கும் தூக்கு போசி கொண்டு போயிருக்கேன். ம்.
அப்புறம் இந்த தூக்கு எங்க தொலைச்சிட்டு என்ன தெரியல.
நான் ஸ்கூலுக்கு கொண்டு போற டிஃபன் பாக்ஸ், வாட்டர் பாட்டில்லாம் திரும்பி வரதா சரித்திரமே கிடையாது.
அதான் பாரு சாப்பாடு.
இதை விட தூக்கு போசி நல்லா சௌரியமா இருக்கும். உள்ள கையை விட்டு குழப்பி ஈஸியா சாப்பிடலாம். சாப்பாடு சிந்தாது. ஏமா?
ஆமா ஆமா, கரெக்டு கரெக்டு. ஓகே, சட்னியில் வச்சுட்டேன். இதே போதும் எனக்கு. கொஞ்சம் ரசம் வச்சுட்டேன். நைட்டு தான் ரசம் வச்சேன். ஏன்னா நேற்று கறி குழம்பு வச்சாடியும் அதே சாப்பிட்ட சலுப்பாதுன்னு நைட்டு நல்லா ரசம் நல்லா மிளகு பூண்டுலாம் நிறைய போட்டு ரசம் வச்சேன்.
இன்னைக்கு இவ்வளவுதான் டிஃபன், வேற ஒன்றும் செய்யல. கீரை எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன், நாளைக்கு பார்த்து கொண்டு சிம்பிளா முடிச்சிருந்தாங்க.
இந்த சட்னி ஒன்னே போதும்.
சட்னியே போதும் சொன்ன மாதிரி. அவ்வளோதாங்க, வேலைக்கு கிளம்பியாச்சு, வேலைக்கு கிளம்பியாச்சு. வாங்க நீங்களும் வாங்க, பால் கடைக்கு போகலாம்.
ஓகே
பால் வடியில பாட்டு கற்றுக்கலாம், ஆட்டம் பாட்டம் டான்ஸ் எல்லாம் கற்றுக்கலாம்.
ஓகேம்மா,
ஜாலியாக இருக்கு குழந்தைங்க கூட.
சரிம்மா, ஓகே பாய்.
பாய், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன பண்ணும்?
இந்த வீடியோ நீங்க உங்களுக்கு முழுசா நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்க அம்மாக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்றீங்க. டாடா பாய், சியூ. வாங்க சாப்பிடலாம்.
ம்.
கொத்தமல்லி சட்னி சாப்பாடு நம்ம வீட்டுல. வாங்க, நீங்களா போட்டு சாப்பிட்டு போங்க. நான் வேலைக்கு கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு எனக்கு.